இயல் ஒன்று. துணை பாடம். சமூக ஊடகங்கள். பாடம் அறிமுகம். சமூக ஊடகங்கள் தகவல்களை பரப்புவதிலும் சமூக தன்மையை அதிகரிப்பதிலும் ஒரு பிரச்சனையில் உங்கள் கருத்தை உருவாக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் இது சில எதிர்மறையான விளைவுகளை குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படுத்துவதாக தெரிகிறது. இதனால் தங்கள் பொன்னான நேரத்தை வீணடித்து வருகின்றனர். எனவே அவற்றை சுதந்திரமாகவும் மற்றும் நேர்மறையான முறையிலும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. வாழ்க்கை மதிப்பு. பெரியவர்களுக்கு மரியாதை செய்யுங்கள். சமூக ஊடகங்களை சீரான முறையில் பயன்படுத்துங்கள். இரத்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். காட்சி ஒன்று. நடுத்தர குடும்பத்தின் கூட்டம். பாட்டி: அதிகாலையில் செல்லில் எதை பார்த்து கொண்டிருக்கிறாய்? ராஜன்: முகநூலில் எனது பதிவிற்கு எத்தனை விருப்பங்களை பெற்றுள்ளேன், அதை தான் நான் பார்க்கிறேன். அப்பா: இந்த சமூக ஊடகங்களால் உன் காலை உணவு குளிர்ச்சியாகிவிட்டது. ராஜன்: இரவிலிருந்து காத்திருக்கிறேன், இணையம் போய்விட்டது. நான் இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தேன். இப்போதுதான் இன்டர்நெட் வந்தது. அம்மா: ராஜன், சில நாட்களாக உன் முதுகு மற்றும் கழுத்தில் வலி இருக்கிறது அல்லவா? இன்று இரவு மருத்துவரிடம் செல்வோம். அப்பா எரிச்சலாக, நாள் முழுவதும் மொபைலில் இருப்பதாலும் தூக்கமின்மையாலும் உடல் ஆரோக்கியம் கெடுகிறது. விளையாட்டு மட்டுமின்றி படிப்பிலும் நீ பின்தங்குகிறாய். ராஜன் காலை உணவை முழுமையாக சாப்பிடாமல் விட்டுவிட்டு திடீரென பேருந்து நிறுத்தத்தை நோக்கி வேகமாக ஓடினான். ராஜன் தனக்குள் பேசிக்கொண்டு, இன்று மீண்டும் தாமதமாகிவிட்டது. இப்போது ஆட்டோவில் சென்றால் கை செலவிற்கு வைத்துள்ள பணம் முழுவதும் பள்ளிக்கு செல்வதற்கே செலவாகிவிடும். ராஜன் அவசரமாக பள்ளியை அடைந்தான். ஆசிரியர்: இன்று மிகவும் தாமதமாகிவிட்டது. கடிகாரத்தை பார். அரை மணி நேரம் தாமதம். இன்றைக்கு கணித தேர்வு இருப்பது நினைவு இருக்கிறதா இல்லையா? ராஜன்: தேர்வா? அது நாளைதானே? சுனிதா: மேடம், ராஜன் இரவு முழுவதும் பப்ஜி விளையாடுகிறான். ஆசிரியர்: பப்ஜி விளையாடியதால் தேர்வை பற்றி கூட ஞாபகம் இல்லையா உனக்கு? உன் நண்பர்கள் அனைவரும் இன்று எங்கே? ரோஹித்: மேடம், நேற்று அவர்கள் அனைவரும் ராஜாஜியின் விளையாட்டை பார்க்க சென்றனர். அதிகமான லைக்குகள் வர வேண்டும் என்ற பேராசையில் வழுக்கும் கம்பியில் ஏறி செல்ஃபி எடுக்க ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் நிலை தடுமாறி அனைவரும் கீழே விழுந்தனர். செல்வாவிற்கும் சிவாவிற்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது.
ஆசிரியர்: ஆனால் அது விபத்து நடக்கும் பகுதி என்பதால் அந்த பகுதிக்கு செல்லும் வழியை காவல்துறையினர் அடைத்துள்ளனரே. சுனிதா: வேறு வழியாக சுவரேறி குதித்து உள்ளே சென்றனர். ஆசிரியர்: இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகிவிட்டன. உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவலைப்படுவதில்லையா? இவை அழிவின் ஆரம்பத்தின் எதிரொலி. காட்சி இரண்டு. மாலையில் மொத்த குடும்பமும் தேநீர் மற்றும் சிற்றுண்டி சாப்பிடுகிறார்கள். அப்பா: அம்மா, இந்த முறை ராஜனையும் மித்ராவையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். அவர்களும் விடுமுறையில்தான் இருக்கிறார்கள். பாட்டி: நான் அழைத்துச் செல்கிறேன். உன் அப்பாவும் மகிழ்ச்சியடைவார். மித்ரா: இல்லை பாட்டி, அந்த சின்ன ஊருக்கு நாங்கள் வரமாட்டோம். அங்கு இணையம் கூட வராது. இணையம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. அம்மா: ஏன் உங்களால் நெட் இல்லாமல் இருக்க முடியாது? அங்கே விளையாடுவதற்கும் சுத்தமான பால் குடிப்பதற்கும் மகிழ்ச்சியாக குளித்து மகிழ குட்டைகளும் விளையாடி மகிழ தோட்டங்களும் உங்களுடன் சேர்ந்து விளையாட எத்தனையோ குழந்தைகளும் அங்கு இருக்கிறார்கள். மித்ரா: தோட்டங்களா? அப்பா: நெல், உளுந்து, மக்காச்சோளம் எப்படி விளைகின்றன என்று இந்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். அம்மா: ட்விட்டரில் யாருடைய பதிவுகள் கிண்டல் செய்யப்படுகின்றன என்பது மட்டும்தான் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நெற்பயிர்கள், விவசாயம் பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ராஜன் மொபைலை காட்டி, இதை பாருங்கள், எங்கள் நண்பர்கள் சிலர் துபாய், சிலர் சிங்கப்பூர், சிலர். எங்களை வெளியே எங்கும் அழைத்துச் செல்ல வேண்டாம். அந்த ஊருக்கோ அல்லது உறவினர் வீடுகளுக்கோ அழைத்துச் செல்லாமல் இருந்தால் போதும். அம்மா: உறவினர் வீடுகளுக்கு சென்றால் அதில் என்ன தவறு இருக்கிறது? அன்புக்குரியவர்களுடன் இருப்பது மகிழ்ச்சியை தரும். நாம் உறவினர் வீடுகளுக்கு சென்று வருவதும் சமூக தொடர்பையும் அன்பின் வெளிப்பாட்டையும் அதிகப்படுத்தும். ராஜன்: சமூக தொடர்பு மற்றும் அன்பின் வெளிப்பாட்டை அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு நண்பர்கள் இல்லை என்று நினைத்தீர்களா? முகநூலில் எனக்கு சுமார் முன்னூறு நண்பர்கள் உள்ளனர். அப்பா: உங்கள் முகத்தை பார்த்து நேரடியாக பழகி உங்கள் மனதில் இருப்பதை அறிந்து செயல்படுபவர்தான் உண்மையான நண்பர்கள். அவர்கள்தான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அம்மா உரையாடலில் குறுக்கிட்டு, நானும் அப்பாவும் கொஞ்சம் வெளியே சென்று வருகிறோம். பாட்டிக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளது. அதனால் அவர்களுக்கு மயக்கம் ஏற்படுகிறது. கவனமாக இரண்டு மணிக்கு உணவுடன் மருந்தை கொடுங்கள். அப்பா: நாங்கள் வீட்டிற்கு திரும்பி வரும் வரை பாட்டியை கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். காட்சி மூன்று.
அப்பாவும் அம்மாவும் வீட்டிற்குள் நுழைகிறார்கள். அப்பா: ஐயோ, இந்த கதவு ஏன் திறந்திருக்கிறது? புறப்படும் போது குழந்தைகளை மூடச் சொன்னேனே. அம்மா சத்தமாக கத்தி, இங்கே சீக்கிரம் வாங்க, இதோ பாருங்கள், அம்மா குளியலறையில் விழுந்து இருக்கிறார்கள். அப்பா பயந்து, அம்மா அம்மா, மயங்கி விழுந்து விட்டார்கள் போல் தெரிகிறது, விரைவாக ஆம்புலன்ஸை கூப்பிடு. அம்மா: ராஜன், ராஜன், மித்ரா. காட்சி நாலு. டாக்டர் கோபமாக, சரியான நேரத்தில் மருந்து கொடுக்காததால் தலை சுற்றல் ஏற்பட்டு நிலை தடுமாறி விழுந்து முதுகு எலும்பு உடைந்துள்ளது. ராஜன், மித்ரா இருவரும் சத்தமாக அழுகிறார்கள். ராஜன்: பாட்டியின் இந்த நிலைமைக்கு நாங்கள்தான் காரணம். மித்ரா: ஆமாம் அப்பா, நான் என் தோழியுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்ததால் பாட்டிக்கு உணவும் மருந்தும் கொடுக்க மறந்துவிட்டேன். ராஜன்: கணினியில் நண்பர்களுடன் பப்ஜி விளையாடிக் கொண்டிருந்ததால் எனக்கு பாட்டியின் குரல் கேட்கவில்லை அம்மா. நாங்கள் பெரிய தவறு செய்துவிட்டோம், எங்களை மன்னியுங்கள் அப்பா. மித்ரா: சமூக ஊடகங்களின் அடிமைத்தனம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை இப்போது நாங்கள் புரிந்து கொண்டோம். படிப்பை தவறவிட்டோம், நண்பர்களை தவறவிட்டோம், குடும்பத்தில் அன்பான பேச்சுகளை தவறவிட்டோம், நடனம், நாடகம், திருவிழா, விளையாட்டு போன்றவற்றினால் உண்டாகும் மகிழ்ச்சியை இழந்துவிட்டோம். ராஜன்: பாட்டி, சீக்கிரம் குணமாகி வந்து விடுங்கள். அப்புறம் நாம் எல்லோரும் தாத்தாவை பார்க்க ஊருக்கு செல்வோம்.